இன்றைக்கி நடந்த முக்கியமான அரசியல் செய்திகளை அரசியல் ஆடுகளத்தில் பார்க்கலாம். முதல் செய்தி, மந்திரி சபையில் மாற்றம் கொண்டு வர போகிறாங்களாம். என்ன மாற்றம் அப்படின்னா, எலெக்ஷன் ரிசல்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்காராம் stalin. எலெக்ஷன் ரிசல்ட்டில் எங்கெங்கே தோக்குதோ திமுக, அந்த தொகுதியை சார்ந்த மந்திரி காலி அப்படின்னு சொல்லி செய்தி போட்டிருக்காங்க. இது நடக்குமா, இது சாத்தியமா அப்படின்னு பார்க்கணும். இப்போ அது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, திமுகவுக்கே தோற்றுருமோங்கிற பயம் வந்துருச்சு. மக்கள் வந்து காரி காரி துப்புறாங்களே, ஆனால் 5000த்தையும் வாங்கி 4000த்தையும் வாங்கிக்கிட்டு இருக்காங்களே, காரியும் துப்புறான் 4000த்தையும் வாங்குறான், எதை நம்புறது? காரி துப்புனவெல்லாம் ஓட்டு போடாமல் போனால் காலி ஆயிடுவோமே, இப்போ 4000 ஓட்டு போடுவான்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கமே அப்படி பார்க்குறான். அது திமுக ஜெயிக்குதுன்னா இந்த bjp அதிமுகவும் பிரிஞ்சுட்டாங்க. அது ஒன்று தான் அவங்களுக்கு சாதகமான விஷயம். ரெண்டு பேரும் பிரிஞ்சாச்சு. அதனால் இனி அவங்க இஷ்டத்துக்கு அந்த பிரிச்சு ரெண்டு பேர் ஓட்டு பிரியறதை வச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜனங்க பிடிச்சி போட்ட ஓட்டுக்கள் எல்லாம் இல்லை. அதனால் ஜனங்க என்ன பண்ணியிருக்காங்கங்கிற வயிற்ற கலக்கி stalin தோத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, எந்தெந்த இடம் தோக்குறோமோ அங்கே இருக்கிற மந்திரியை காலி பண்ண போகிறாங்களாம். மந்திரியை காலி பண்ணுறது சாத்தியமா? எந்தெந்த மந்திரியை காலி பண்ண முடியும்? உதயநிதியை காலி பண்ண முடியுமா? இப்போ சேப்பாக்கில் முன்னாடி இருந்ததை விட கம்மியாக ஓட்டு தான் வரும். ஆனால் உதயநிதியை காலி பண்ணுவாரா? சொந்த பையன் இல்லை. அதனால் உதயநிதியை காலி பண்ண முடியாது, மாற்றம் வராது. அதுக்கடுத்தது சரி, அப்போ அடுத்தது இன்னொரு முக்கியமான மந்திரி அன்பில் மகேஷ். அவர் stalin ஐ பெரியப்பான்னு தான் கூப்பிடுவார். குடும்ப மந்திரி அவர். அவங்க குடும்பத்து மந்திரியில் அவர் ஒருத்தர். இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு கூப்பிட்டுக்கிறாங்க. இவர் stalin ஐ பெரியப்பான்னு கூப்பிட்றாரு. அப்போ அவரை எப்படி காலி பண்ண முடியும்? அதனால் அன்பில் மகேஷையும் காலி பண்ண முடியாது. அடுத்து பெரிய தலைகள் கையில் கை வைக்க முடியுமா இவரால்? துரைமுருகன் துச்சாதனன் துரைமுருகனை நீங்கள் அவரை காலி பண்ண முடியுமா? தொலைச்சி போடுவார். ரகசியங்கள் பூரா வெளியில் வந்துடும். கருணாநிதி நைட்டு 1 மணிக்கு துரைன்னு கூப்பிட்டு பேசின அத்தனை ரகசியங்களும் வெளியில் வந்துடும். அவரும் ஆற்காடு வீராசாமியும் வாயை திறந்தால் தமிழ்நாடு நாறிப்போகும். கருணாநிதி அவங்களுடைய பேர், அவங்களுக்கு பல ரகசியங்கள் தெரியும். அதனால் துரைமுருகனை தொட முடியாது. துரைமுருகன் கமிஷனே கொடுக்கறதில்லை. எல்லா மந்திரியும் அதாவது அடிக்கிற கொள்ளையில் அவர்கள் ஒரு பகுதி, அவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் stalin உக்கும் மந்திரிகளுக்கும். அடிக்கும் கொள்ளையில் நீ ஒரு பங்கு எடுத்துக்க, அடுத்த பங்கு கட்சிக்கு ஒரு பங்கு, மூணாவது என் குடும்பத்துக்கு ஒரு பங்கு. இப்படி யார் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அது என்ன ஆனாலும் அவங்கள மாற்ற மாட்டாங்க. துரைமுருகன் எந்த பங்கும் கொடுக்க மாட்டேங்கிறார். என் பங்கு மட்டும்தான், நான் சீனியர், அடிக்கிறாரு கொள்ளை. துரைமுருகனை மாற்ற முடியுமா? ஒருவேளை இங்கே வெள்ளூரில் தோத்தா கூட மாற்ற முடியாத, அவர் பையன் தோத்தா கூட மாற்ற முடியாது. அது உங்கள் கையில் இல்லை. கே என் நேருவை மாற்ற முடியுமா? நடக்குமா அது?
KN Nehru தனி இது, அவரும் கமிஷன் கொடுக்கறது இல்லை. அடித்து கொள்ளை எல்லாம் அமெரிக்காவில் போய் அவர் முதலீடு செய்கிறாருன்னெல்லாம் செய்தி வருது. அமெரிக்காவில் அவர் உறவினர் இருக்காங்களாம், அதனால் அவங்க மூலமாக அங்கே போய் ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை வாங்கி முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்கிறதா செய்தி வருது. அதனால் அவர்கிட்டக்கே போக முடியாது. காவேரி ஆஸ்பத்திரினா அவர் தனி காவேரி ஆஸ்பத்திரி வச்சுருக்காரு. காவேரி ஆஸ்பத்திரி மர்மம் மாதிரி இந்தியா எங்கேயுமே இருக்காது. இவங்க இந்த கொடநாடு மர்மம்மா, கொடநாடு யார் பேரில் இருக்கும்மா? நீ காவேரி ஆஸ்பத்திரி யார் பேரில் இருக்குன்னு சொல்லு. கனிமொழி பேரில் இருக்கா, நேரு பேரில் இருக்கா, இல்லை stalin வேறு பினாமி பேரில் இருக்கா? அந்த மாதிரி இவருடைய பினாமிகளில் வந்து KN நேருவும் ஒருத்தர். ஏன்னா அந்த திருச்சியில் காவேரி மருத்துவமனைன்னு வச்சுருக்காரு, காவேரி ஆஸ்பத்திரி. அது யார் இதுன்னா நேரு. இது இங்கே தேனாம்பேட்டையில், சென்னையில் ஆழ்வார்பேட்டையில் காவேரி மருத்துவமனைன்னு இருக்குது. அது திமுக குடும்பத்துதுங்கிறாங்க. ஒரே பேரை வச்சுக்கிட்டு எப்படி பிரிச்சுக்கிறாங்க பாருங்கள். அதனால் KN Nehru கிட்டக்கே போக முடியாது. அதுக்கு அடுத்தது யார்? எடுபடி சேகர் பாபு. அவரை தொட்டு பாருங்கள், அவ்வளோதான். துர்கா stalin உக்கும் கோயிலுக்கும் ஒரு கோயிலாக டெய்லி கூட்டிகிட்டு போகிறது தானே அவருக்கு டியூட்டியே. எல்லா கோயிலுக்கும் கூட்டிகிட்டு போகணும், அங்கே பூஜையெல்லாம் நிறுத்திடணும், எல்லா பெரிய ஐயருங்களெல்லாம் கூப்பிடணும், அந்த பூஜை பண்ணு, இந்த பூஜை பண்ணு. ராஜ பரம்பரை கோயிலில் எப்படி திருவாரூரில் திருக்கோயிலில் கோயிலில் அவங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, தட்சிணாமூர்த்தி கோயிலில் அவங்க மூதாதையார்கள்னு தெரியும். இன்றைக்கி அந்த கூட்டமெல்லாம் வந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் இவர்களுக்கு VVIP தரிசனம், பூஜை பண்ணக்கூடாது, பூஜை ஸ்பெஷல் பூஜை பண்ணணும், செய்கிற அக்கிரமங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்க, யாரையும் உள்ளே விடக்கூடாது, வர்ற பக்தர்கள்லாம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்கணும். இந்த வேலையை சேகர் பாபு செய்து கொண்டிருக்கும் போது அவரை எப்படி மாற்ற முடியும்? மாற்ற முடியாது. அடுத்தது டிஆர்பி ராஜா. அவர் டிஆர் பாலு தொலைச்சி போடுவார், அவருக்கும் பல ரகசியங்கள் தெரியும். அதனால் டிஆர்பி ராஜுவையும் எப்படி பண்ண முடியும், மாற்ற முடியும்? தொடர முடியாது. அடுத்தது மூர்த்தி, பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ். மூர்த்தி இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் டெய்லி வர்ற கொள்ளையில் ஃபுல் பங்கு கொடுத்துட்றாரு. அப்போ அவர் மாற்றம் இல்லை. அடுத்தது மனோ தங்கராஜ், அவர் ஆவினையும் குட்டிச்சவராக்கிட்டார், அங்கேருந்து அவரும் கொடுத்துட்றாரு. அடுத்தது அதிமுகலேருந்து வந்த முக்கியமான 10 அமைச்சர்கள் இருக்காங்க. முத்துசாமி, அதுக்கு அடுத்தது ரகுபதி, KKSSR Ramachandran, அடுத்தது தூத்துக்குடி அனிதா ராதாகிருஷ்ணன், இதே மாதிரி அவர் கண்ணப்பன், இதே மாதிரி 10 மந்திரிங்க இருக்காங்க. கண்ணப்பன்லாம் விவரமாக முக்கியமான ஆளை பிடிச்சிட்டாரு. இவருக்கு உதயநிதிக்கு யாரை பிடிக்கணுமோ அதை க்ளீனாக அந்த சினிமா ரூட்டை பிடிச்சிட்டார். அதனால் எம்ஜிஆர் உங்களை 10 மந்திரிகளையும் மாற்ற முடியாது. இப்போ யாரை மாற்றுவார் stalin? மாற்றுறதுக்கு ஆளே இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரெக்கமெண்டேஷனு. இவர் மட்டும் இவர் ரெக்கமெண்டேஷன் வந்தவங்க யாரும் கிடையாது. எல்லாம் உதயநிதி, சபரீசன், அடுத்தது கட்சிக்காரவங்க, முக்கியமானவங்க, துர்கா stalin, இவங்கெல்லாம் சொன்ன ரெக்கமெண்டேஷன். அப்போ இது ஊரை ஏமாத்துகிற வேலை. மந்திரி சபை மாற்றம்ங்கிறதெல்லாம் பொய். எவ்வளவு தோற்றாலும் ஜெயித்தாலும் இதே மந்திரி இருக்கும், லாக்கா மாற்றுவாங்க. அதனால் இப்படித்தான் வண்டி ஓடும் இன்னும் கொஞ்சம் 2 வருஷத்துக்கு. வேணா ஒரே ஒரு மாற்றம் வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு நம்ம பாலிடாலுக்கு வந்து துணை முதல் மந்திரி கொடுப்பாங்க. அதுதான் மாற்றம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் அடுத்த செய்தி, இப்போவே பாலிடாலுக்கு வந்து துணை முதலமைச்சர் கொடுக்குறதுக்கு முன்னாடி இன்னொரு கூடுதல் பொறுப்பு கொடுக்குறாங்க. சிறுபான்மைத்துறை அமைச்சர் வந்து இப்போ அவர் தானா. அது சரியான முடிவு தான் இல்லை. ஏன்னா பாலிடால் வந்து ஒரு மீட்டிங்கில் போய் பேசுகிறாரு, கிறிஸ்தவ மீட்டிங்கில், நானும் கிறிஸ்தவன் தான். அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார், எங்களுக்கு ஜாதி மதம் மேலே நம்பிக்கை இல்லை. அது ஒரு மீட்டிங்கில் பேசுகிறார். ஆனால் அடுத்த மீட்டிங்கில், கிறிஸ்தவ மீட்டிங்கில் போய் நானும் கிறிஸ்தவன் தான். ஏன் நானும் கிறிஸ்தவன் தான் அப்படின்னு சொல்கிறேன்னா, என் மனைவி கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர், அதனால் நானும் கிறிஸ்தவன் தான் அப்படின்ட்டார்.
நானும் கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கு நான் பெருமை கொள்கிறேன். நான் காதலித்து மணந்தது ஒரு கிறிஸ்தவ பெண்.
அப்போ stalin அதனால் கரெக்டாக போட்டிருக்காரு, சிறுபான்மை துறைக்கு ஒரு கிறிஸ்தவர் இல்லை முஸ்லீமை தானே போடணும், அதனால் அவரை போட்டாங்க சிறுபான்மைத்துறை அமைச்சர். நல்ல வேலை, இந்து சமய அறநிலையத்துறை மந்திரியாக போடல. இந்து சமய அறநிலையத்துறை தப்புச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சேகர்பாபு இதை வந்து இவரை கொடுத்துருந்தாங்கன்னு வைங்க. சேகர்பாபு இருக்கும்போது இப்போ துர்கா stalin போய் விவிஐபி தரிசனம், திருச்செந்தூரில் சபரீசன் குடும்பத்தோடு விவிஐபி தரிசனம். இவர் கையில் இந்து அறநிலையத்துறை போயிருந்தால் ஒவ்வொரு சினிமா நடிகையும் கூப்பிட்டு ஒவ்வொரு கோயில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பழனி கோயிலுக்கு ஒரு முக்கியமான பிரபல நடிகையை கூட்டிகிட்டு போனார். ஃபோட்டோ இருக்குது. தரிசனம் எப்படி? விவிஐபி தரிசனம். முக்கியமான கோயிலுக்கு போனால் சத்தாஞ்ச பக்தர்கள் 4 மணி நேரம் உள்ளே விடக்கூடாது. சினிமா நடிகையோடு போய் கும்பிட்டு வந்தார் பழனியை. இப்போ என்ன பண்ணுவார் இவர்? இந்து அறநிலையத்துறை கொடுத்துருந்தா ஒவ்வொரு சினிமா நடிகை கூப்பிட்டு ஒவ்வொரு கோயிலில் விவிஐபி தரிசனத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாருன்னா, பாவம் இந்து கோயில் பக்தர்கள் தப்பிச்சது இந்து அறநிலையத்துறை. அதனால் அவருக்கு அங்கே மந்திரி கொடுத்தது தான் கரெக்டு. ஆனால் இதே நடிகையை கூட்டிகிட்டு எந்த சர்ச்சுக்கும் இதுக்கும் பள்ளிவாசலுக்கும் உள்ளே போய் விவிஐபி தரிசனம் வேணும்னு கேட்டார்னா அடித்து துரத்திடுவான். அது ஒரு நல்ல விஷயம். விஐபி தரிசனம் நடிகைகளோட போகவே முடியாது. இது இவங்களுக்கு சிறுபான்மை இதை சேர்ந்த இவங்களுக்கு கோயில்களுக்கு. இந்து மதம் தான் இழிச்சவாயன், என்னமோ உங்கள் சொத்துன்னு நினச்சிக்கிட்டு அங்கே போய்கிட்டு இருந்தீங்க. அதனால் நல்ல வேலை இப்போ கிறிஸ்தவ இதுக்கு ஆகிட்டீங்க, முஸ்லீம் இதுக்கு ஆகிட்டீங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா அவங்களே பார்த்துக்குவாங்க, உள்ளே நுழைய விடாமல் அவங்களே பார்த்துக்குவாங்க. அதனால் அந்த சிறுபான்மையினர்னால நிதி நிறையா வரும், அது நல்லா கொள்ளையடிக்கலாம் நீங்கள்.
ரெட் ஜெயண்ட்டில் போய் ஒயிட் ஆக்கிறதுக்கு அங்கே நல்லா கொள்ளையடிக்கலாம். அதனால் அதுக்காகத்தான் உங்கள் அப்பா உங்களுக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது. உதவி துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் நாளை கொள்ளையடிங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.